அடேங்கப்பா என்ன வெயில் அப்படிங்கிற மாதிரி தமிழகம் புதுச்சேரியில் வந்து வெயில் கொளுத்தி எடுக்குதுங்க. நாங்கள் கூட பல ரெண்டு நாளாக பறவைகள், விலங்குகள் இதுக்கெல்லாம் தண்ணீர் தண்ணீர் நீங்கள் கொடுக்கணும், எல்லாரும் செய்யணும் வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கோரிக்கையும் வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னையில் பார்த்திங்கன்னா நம்முடைய திருநள்ளாறு காவல் நிலையத்தை சேர்ந்த க காரைக்கால் வடக்கு கண்காணிப்பாளர் பாலச்சந்தர் அவர்கள் தலைமையில் திருநள்ளாறு காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ் அவர்களும் ஏஎஸ்ஐ திருமுருகன் உள்ளிட்ட காவலர்களும் ஒன்றிணைந்து திருநள்ளாருக்கு வருகை தந்த சனீஸ்வரன் கோயிலுக்கு வருகை தந்த பக்தர்களுக்கும் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கும் இன்றைக்கி நீர்மோர் வழங்குகிற காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது போன்ற மனிதாபிமான மிக்க காவல்துறையுடைய செயல்பாடுகளை அங்கே உள்ள பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் பாராட்டி வராங்க. நம்மளும் அந்த நீர்மோர் பந்தலில் கொடுக்கக்கூடிய மோரை வாங்கி குடித்து பார்த்தோம். சும்மா கடமைக்காக இல்லாமல் அந்த மோருடைய டேஸ்ட்டும் அந்த மோருடைய தரமும் சிறப்பாக இருந்துச்சுங்க. உண்மையிலேயே காவல்துறையுடைய இந்த செயல்பாடை நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். சிறந்த ஒரு ஏற்பாடு, ஒரு அற்புதமான ஏற்பாடு. இது போன்ற செயல்பாடுகளை நம்ம போன்ற எல்லா மக்களும் ஒன்றிணைந்து இதை செய்யணும். இந்த இது போன்ற சம்பவங்கள் பல்வேறு இடங்களில் நடைபெற்றாலும் காவல்துறையை சேர்ந்த இந்த காவல்துறையினர் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருப்பது ஒரு மிக்க நெகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கிறது. காவல்துறை மட்டும் இல்லாமல் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அனைவருமே, பொதுநல அமைப்புகள் அனைவருமே இது போன்ற நிகழ்ச்சிகளை ஈடுபடணும். ஏன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் பல்வேறு ஏழை எளிய மக்களும் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுலா தலங்களுக்கு வந்து சென்றுகிறார்கள். அவர்களுக்கும் இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அவருடைய தாகத்தை தீர்த்தது போல இருக்கும், நமக்கும் ஒரு நன்மை நடக்கும். அதனால் குறிப்பாக பொதுமக்களாகிய நாம் பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கும் தண்ணீர் வைத்து உதவுமாறு அன்போடு மீண்டும் ஒரு முறை உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த அனைத்து காவலர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை பொதுமக்களின் சார்பாகவும் சமூக ஆர்வலர் சார்பாகவும் திருநள்ளாறு பகுதி வர்த்தகர்கள் சார்பாகவும் நண்போடு அன்போ நண்போடு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரிசைங்களா?